ஹாய் வர்ஸ், போன வீடியோவில் நந்தினி இந்த திருமணம் ஒரு ஒப்பந்தம் தான், என் தந்தையோட ஆசைனால தான் நான் இது பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறதோட பார்த்துருந்தோம். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்த காட்சியில் மகத நாட்டில் மலக்கேதுவுக்கும் நந்தினிக்கும் நிச்சயதார்த்தம் நடக்கிறது காட்டுறாங்க. அதே நேரத்தில் அடுத்த காட்சியில் சந்திரனுக்கும் ஹெலனாவுக்கும் திருமணம் நடத்துறதை காட்டுறாங்க. மகத நாட்டில் மலக்கேது பக்கத்தில் நந்தினி கூப்பிட்டு வந்து உட்கார வச்ச உடனே நந்தினி மலக்கேதுவை பார்க்குறாங்க. பணிப்பெண்ணை மலக்கேது தவறாக நடத்துனதை ஞாபகப்படுத்தி பார்க்குறாங்க. சந்திரனோட திருமணமும் நந்தினியோட நிச்சயதார்த்தமும் பிரம்மாண்டமா நடந்தாலும் சந்திரனுக்கு திருமணம் பண்ணிக்கிறதுக்கு ஆசை இல்லை, நந்தினிக்கும் இந்த திருமணம் பண்ணிக்கிறதுக்கு விருப்பமும் இல்லை. இதுக்கப்புறம் தொடர்ந்து சம்பிரதாய முறைப்படி இந்த திருமணமும் நிச்சயதார்த்தமும் செய்யறதை காட்டுறாங்க. மலக்கேது நந்தினியை பார்த்து நம்மளுக்கு திருமணம் நெருங்கிட்டு இருக்கு, ஆனா நந்தினி ரொம்ப கோபமா பாக்குறாங்க. அதே இடத்துக்கு வந்திருக்கிற பொதுமக்கள் ஒருத்தர் இந்த திருமணம் முறையேற்றபடி நடந்துட்டு இருக்கு, சுயம்பர விழால பங்கேற்று யார் வாள் சண்டையில வெற்றி அடைஞ்சாரோ அவரு தான் நந்தினியை திருமணம் பண்ணிக்கணும், ஆனா இங்க வேற ஒருத்தன் திருமணம் பண்ணிக்கிறான் அப்படின்னு சந்திரன் குறிப்பிட்டு சொல்றாங்க. அடுத்த காட்சியில கிரேக்க முகாம்ல சந்திரன் அக்னி வலம் வர்றதும் எலனா கழுத்துல தாலி கட்டுறதையும் காட்டுறாங்க. அடுத்த காட்சியில மகத நாட்டுல நந்தினி மலைக்கேது விரல்ல மோதிரம் அணிகிறதையும் காட்டுறாங்க. அதே மாதிரி மலைக்கேதுவும் நந்தினி விரல்ல மோதிரத்தை மாட்டுறாரு. அந்த நேரத்துல நந்தினி கோவத்தோட கையை எடுக்கிறாங்க. நிச்சயதார்த்தம் நடந்துருச்சு, கூடிய விரைவிலேயே திருமணம் நடந்துரும், அதுக்கப்புறம் என்னைய விட்டு எப்படி நீ விலகுவேன்னு பார்க்கலாம் அப்படிங்கிறாரு. நந்தினியோட நிச்சயதார்த்தம் முடிஞ்ச உடனே எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. ஆனா நந்தினிக்கு விருப்பமே இல்லாம அந்த இடத்த விட்டு போறாங்க. அதே மாதிரி கிரேக்க முகாம்ல சந்திரனுக்கு திருமணம் நடந்துருது, எல்லாருமே சந்தோஷம் ஆகுறாங்க. ஆனா சந்திரன் மட்டும் விருப்பம் இல்லாம இருக்காரு. கிரேக்க முகாம்ல சந்திரனுக்கு திருமணம் முடிஞ்ச உடனே சந்திரனும் ஹெலனாவும் நடந்து வராங்க. சந்திரன் நீ உன்னோட அறையில போய் எடுத்துக்கோங்கிறாரு. அடுத்த காட்சியில மகத நாட்டுல நந்தினி காட்டுறாங்க. அவங்க சந்திரனை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க தோழிகள் ரெண்டு பேரும் வந்து இன்னைக்கு சந்திரனை ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருக்கியே ஆசையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு நந்தினி சந்திரன் ரொம்பவும் அற்புதமானவர், எல்லாருக்கும் துணையே இருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த காட்சியில சந்திரனை காமிக்கிறாங்க. அவரும் சந்திரனை பார்த்துட்டு இருக்காரு. அவரோட நண்பர்கள் வந்து என்ன பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சந்திரனை கேட்ட உடனே சந்திரனை பார்க்கற போது என்னோட தந்தையும் தாயும் எதுக்கு எனக்கு சந்திரனுங்கிற பேர் வச்சாங்க அப்படிங்கிறது தோணுது. அதே நேரத்துல இந்த சந்திரனை ஒவ்வொரு தடவையும் நான் பார்க்கற போது ஏதோ ஒரு புதிய திருப்பம் வரும் அப்படின்னு எனக்கு தோணுது அப்படிங்கிறாரு. இந்த சந்திரனை விடு, எனக்காக காத்துட்டு இருக்கிற சந்திரனை பாரு அப்படின்னு இன்னொரு நண்பர் சொல்றாரு. அப்படி அவர் நண்பர் சொன்ன உடனேயே என்னோட கவனத்தை திருப்பக்கூடிய ஒரு பெண்ணு இது வரைக்கும் பிறக்கல, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த திருமணம் ஒரு ஒப்பந்தம் தான் அப்படிங்கிறாரு. அடுத்த காட்சியில மகநாட்டில் இருக்கிற நந்தினி காட்டுறாங்க. நந்தினியோட தோழி சந்திரனை ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருக்கான்னா பிரிந்து போன காதலை பத்தி தான் நினைச்சிட்டு இருக்கான்னு அர்த்தம். ஆனா உன்னோட வருங்கால காதலும் சரி கணவரும் சரி இங்க தானே இருக்காங்க அப்படிங்கிறாங்க. உடனே நந்தினி திரும்பி மலைக்கு ஏதோ பாக்குறாங்க. பார்த்துட்டு நான் காதலை நினைக்கல, காலத்தை நினைக்கிறேன், சந்திரன் எனக்கு சரியான பாதை எதுன்னு தேர்ந்தெடுத்து சொல்லுவான்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அடுத்த காட்சியில சந்திரன் அந்த நிலாவை பார்த்து முடிச்சுட்டு அவரோட அறைக்கு போறாரு. அந்த இடத்துல ஹெலனா உட்காந்துருக்காங்க. அதை பார்த்து அதிர்ச்சி ஆகிறாரு சந்திரன். இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.